Village dictionary வணக்கங்கள். இன்னைக்கு ஆக்சுவலாக நான் ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கேன். சென்னையில தான் இருக்கேன். என்னடா village dictionary சொல்லிட்டு இதெல்லாம் போடுறேன்னு பாக்குறீங்களா? சரி, வில்லேஜ்ல இந்த மாதிரி ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு village தான் இருந்துச்சு. இப்போ இங்க காஃபி ஷாப் எல்லாமே வந்திருக்கு. வாங்க போலாம், காஃபி ஷாப்லாம் எவ்வளவு விலைன்னு பார்க்கலாம். இப்போ முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த காஃபி ஷாப் பேர் வந்து காஃபி கிரீமா காஃபி கிரீமா. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாருமே ஒரு புது ஷாப் தான். Buy one get one free, ginger chicken burger எல்லாமே இருக்கு. பர்கர் கிர்கர் இருக்கு. Burger, ginger chicken burger, buy one get one. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி கிரீமா. மண்டே வந்து காலைல 9 to 11, 12 மணி வரை இருக்கு. சண்டே காலைல எல்லா டைமும் பாருங்க, டைம் ஃபுல்லாவே இருக்கு. வாங்க உள்ள போகலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள போயிடலாம். இந்த பக்கம் மக்கள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பீகார்ல இருந்து மக்கள் வந்து ஃபுல் இழுக்க சொல்றாங்க. இதான் காஃபி ஷாப். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, வேற எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாங்க. நிறைய வித்தியாசமா இருக்கு பாருங்க. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பன் இருக்கு, கேக் இருக்கு. இங்க பாருங்க, மேல என்னென்ன இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? அப்போ நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா? நம்ம காஃபி என்ன இருக்கு? காஃபி என்ன இருக்கு?
ஒரு காஃபியில் ஃபில்டர் காஃபி உண்டு, கேப்புச்சினோ உண்டு, ஐஸ் அது அமெரிக்கன் உண்டு.
இல்ல, என்ன இருக்கு காஃபி? அமெரிக்கன் அமெரிக்கானோ அது எப்படி இருக்கும்?
அமெரிக்கானோ. அப்புறம் இந்த பிளாக் காஃபி தான்.
கசக்கும், நல்லா இருக்கும். சுகர்லாம் வேணும்.
சுகர் இல்லாமல் இருந்தா.
சுகர் வேண்டாம்.
வேண்டாம்.
சுகர் இல்லாம என்ன இருக்கு?
சுகர் எல்லாத்துலேயும் நீங்கள் கேட்டீங்கன்னா சுகர் இல்லாமல்.
எது டேஸ்டா இருக்கும்? ஓகே, எது பெஸ்டா இருக்கும்?
கேப்புச்சினோ உண்டு சார்.
ஓகே, சுகர் இல்லாம. ஓகே, வேற என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட?
வேறு அதுலேயே ஃப்ளேவர் உண்டு. சாக்லேட் உண்டு, சீஸ் கேக் உண்டு, டிராமிசு உண்டு, நிறைய நிறைய ஃப்ளேவர்.
சரி, ஏதாவது ஒன்று கொடுங்க. Thank you. எனக்கு கிளியராக தெரியுதா தெரியலையா? என்கிட்ட உட்காரலாமா? ஆர்டர் பண்ணியிருக்கேன் கேபிச்சனோ. இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்துடும். எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்கள் கெஸ் பண்ணுங்க. இந்த கேபிச்சனோ அப்படிங்கிற காஃபி சுகர் இல்லாமல் கேட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக யதார்த்தமாக என்ன பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி நிறையா ஷாப்ஸ் வந்து, டீ ஷாப்ஸ் வந்து, காஃபி ஷாப்ஸ் நிறையா வந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஹவர்ஸ் கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம், பேசிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு மீட்டிங் பாயிண்ட் மாதிரி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். இங்க பாருங்க, காஃபி வந்துருச்சு. எப்படி இருக்கு? அருமையா இருக்கா? ஸோ இது வந்து இவங்களோட கேட்டலாக் காஃபி கிரீமா பெசிஃபிக்கா ரோம். நம்ம என்ன பண்ணலாம்னா, இதில் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காங்க இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா, முக்கியமா என்ன காஃபின்னு பார்த்தலாம். சூடாக குடிக்கலாம். Hot coffee Americano 100 rupees, hot coffee chocolate 130, cappuccino 130, coffee light 130, coffee மோன்சு 140, Carmel 100, short bread cookie 160, elder floor அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்படியே நிறைய இருக்கு. செம்மையா இருக்கு.
அருமையாக இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு. என்ன அப்படின்னா இங்கே வந்து ஒரு 2 hours நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த காஃபி குடிச்சுக்கிட்டு. எப்படி இருக்கு காஃபி? நல்லா இருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. சண்டேஸ் குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு காஃபி? என்னென்ன இருக்கு பார்த்துடலாமா? ஆக்சுவலாக இங்கே பாருங்க, மாக்டல் பார், ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் இருக்கு பாருங்க. ஆரஞ்சு மின்ட் கூலர் 140. எல்லாமே வந்து 100 ரூபாய்க்கு மேலே தான். அது இல்லாமல் இங்கே பாருங்க, ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. எல்லாமே வந்து இங்கே பாருங்க, ரிச்சா சாக்லேட் மில்க் ஷேக் இருக்குது 170. ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து எல்லாமே வாட்டர்மெலன்லேருந்து ஸ்வீட் லெமன்லேருந்து எல்லாமே பயங்கர எக்ஸ்பென்சஸ். என்ன காரணம் அப்படின்னா நம்ம உட்காந்து இங்கே சாப்பிட்றதுனால. எப்படி இருக்குது? சூப்பராக. இங்க பாருங்க, பர்கர் இருக்குது. பர்கர்லாம் 150 ரூபா, 170 ரூபா. டீ சாப்பிட்டுக்கலாம். வேற லெவலு. உண்மையாலுமே நல்லா தான் இருக்குது. பஸ்ட் 8 inches 660ன்னு போட்டிருக்கு. 8 inches 10 inch, 8 inch 10 pizza எந்த அளவு இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் போட்டிருக்காங்க. சீஸ் பஸ்ட் 10 8 inches 60. அதே மாதிரி சீஸ் பஸ்ட் வந்து 10 inches வந்து 80 rupees. Italian எல்லாமே இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? செம்மையா. இங்கே ஒரு ஸ்நாக் மேன் கூட இருக்கு, எல்லாமே இருக்கு. எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? நூடுல்ஸ்ல இருந்து பாஸ்தால இருந்து வெஜ் ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே. கோல்டு காஃபில இருந்து இருக்கு, ஹாட் காஃபி இருக்கு, கோல்டு காஃபி இருக்கு, ரெண்டுமே இருக்கு. பிளாக் டீ இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கு. செமையா. இந்த மாதிரி ஷாப்ஸ் வந்து ஈவன் வந்து 170 ரூபா திருச்சி மாதிரி இடத்துல வந்து, நம்ம திருச்சி மாதிரி இடத்துல, சென்னை மாதிரி இடத்துல, இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ஏரியால இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. காரணம் வந்து இந்த ரிலாக்ஸேஷனுக்காக நிறைய பேர் வருவாங்க. அப்போ உட்காந்து சில விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு, ஆலோசனை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஜாலியாக தம்பிங்கெல்லாம் வந்திருக்காங்க, நம்ம குட்டி பையங்களாம் வந்து காஃபி குடிச்சு முடிச்சாச்சு. பாருங்க, ஃபுல்லாகவே தீந்துருச்சு. அருமையாக இருந்துச்சு, ரொம்ப செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. பில்லு பார்த்துடலாமா? பில்லு பார்த்துடலாம். பில்லு வந்து cash bill. Cheese cake hot coffee grand total வந்து 170. ஒரு காஃபி வந்து எவ்வளவு? 170 ரூபா. ஆனா என்ன அப்படின்னா இந்த இடத்துல நம்ம உட்காந்து சாப்பிடலாம். இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகும், நல்லா தான் இருந்துச்சு. மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு உண்மையாலுமே. ஆனா இதே இடத்துல நம்ம பக்கத்துல ஒரு இடத்துல போய் குடிச்சோம்னா 17 டீ குடிச்சிடலாம். காஃபி வந்து எனக்கு ஒரு 10 காஃபி குடிச்சிடலாம். ஆனா இந்த அளவுக்கு ஒரு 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 சின்ன ஒரு பீஸா இருந்துச்சு. நம்ம பில்லு கொடுத்துடலாம். ஆக்சுவலா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க. Thank you.